தம்பி, காசை வச்சுட்டு வந்துட்டேன். சும்மா அரை டம்ளர்ல ஜூஸ் கிடைக்குமா? ரொம்ப பசிக்குது. ஜிபே இல்லை, ஜிபே இல்லை. ரொம்ப பசிக்குது. ஒரு அரை டம்ளர்ல கிடைக்குமா? ம், காசு இல்லைம்மா. தரியாம்மா? பரவாயில்லையா? ஆ, ஆமாம், பசிக்குது. ஏதாவது தாமா, ரொம்ப பசிக்குது. கையில் காசு இல்லைம்மா. தம்பி, உனக்கு பரவாயில்ல, பிரச்சனை இல்லைல்ல? ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. நீ தந்தி இல்லை, சும்மா சொன்னம்மா உன்கிட்ட. காசுலாம் இருக்கு. எப்படிம்மா?
500 இல்லைண்ணே, 20 ரூபாண்ணே.
பரவாயில்ல, 500 வச்சுக்கோ.
ஏன்?
இது கிஃப்ட், நீ தந்தி இல்லை.
வீடியோ.
ஆ, வச்சுக்கோ. ஓகேவா? சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷமா? சர்ப்ரைஸா இருக்கா? ஓகேம்மா.
மழைனால கொஞ்ச நாள் ஓடலை.
ஓ, மழைனால வியாபாரம் ஓடலையா?
கொஞ்சம் ஓடலை.
தம்பி, நான் நோம்பு, இதை பார்சல் பண்ணி தரீங்களா? இது நான் குடிக்க கூடாது. நோம்புமா.